வணக்கம் விவசாய சொந்தங்களே, இன்றைக்கி ஒரு அருமையான பதிவோடு தான் நான் உங்களை பார்க்க வந்திருக்கேன். இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா களைக்கொல்லி நான் செலக்டிவ் ஹெர்பிசைட். அதாவது பார்த்தீங்கன்னா நீங்கள் வரப்புகளில், வயல்களில், இப்போ பெரிய பெரிய தென்னந்தோப்பில், பெரிய பெரிய வாழைத்தோப்பில் அதிகமான பில் மூடிருச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மருந்து யூஸ் பண்ணி நம்ம களைகளை அறவே சாவடிச்சிடலாம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் அடித்த ஏழு நாளில் உங்களுக்கு எல்லாமே செத்து போய்டும். இது வந்து கிளைபோசெட் நாற்பத்தோரு பர்சன்டேஜ் எல் எஸ்எல் அப்படி சொல்லக்கூடியது சாலிட் லிக்யூட் லிக்யூடில் இருக்கும். இது கூட என்னெல்லாம் கலந்து அடிக்கலாம் பார்த்தீங்கன்னா கல்லுப்பு ப்ளஸ் ஒரு டேங்க்கு ஒரு எலுமிச்சம்பழம் வீதம் உங்களுக்கு ஒரு டேங்க்கு ஒரு எலுமிச்சம்பழம் போட்டு அடிச்சிங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரிசல்ட் இதை விட நல்லாவே இருக்கும், நல்லா காஞ்சி போகும். இது பார்த்தீங்கன்னா எட்டு நாளில், அதாவது சொன்னல எட்டு நாளில் உங்களுக்கு வந்து களை சோர்ந்து சாக ஆரம்பிச்சிரும். இது பார்த்தீங்கன்னா உங்கள் நுனியில் மட்டும் சாகாது, வேர் பகுதியிலிருந்து ஃபுல் அண்ட் ஃபுல் டோட்டலாகவே செத்து போயிடும். இது மட்டும் இல்லாமல் நீங்கள் பத் ஒரு லிட்டர் டப்பாயில் வரும். ஒரு லிட்டர் டப்பாய்க்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆறு டு ஏழு டேங்க் வரைக்கும் நீங்கள் ஸ்ப்ரே பண்ணலாம். அது மட்டும் பத்து லிட்டர் தண்ணியில் அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் கால்குலேட் பண்ணிக்கோங்க. அதுக்கு மேலே நீங்கள் பதினஞ்சு லிட்டர் வச்சுருக்கீங்க, இருபது லிட்டர் வச்சுருக்கீங்க, கேன் வச்சுருக்கீங்க அப்படின்னா கூட நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி பத்து லிட்டருக்கு ஒரு நூற்றம்பது எம்எல் வீதம் நீங்கள் போட்டு அடிக்கலாம். ஓகேங்களா? டிஃப்ரென்ஸ் பிட்வீன் இது ரெண்டுத்துக்கும் என்னென்ன டிஃப்ரெண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது பார்த்தீங்கன்னா நம்ம வயல்வெளிகளில் வரப்பில் அடிக்கிற களைக்கொல்லி. அதாவது வரப்பில் அடிக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா இதுதான் கொடுப்பாங்க. இந்த குளோரு இந்த கைலோபாஸ்பேட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாற்பத்தோரு பர்சன்டேஜ் இருக்கிறதா கொடுப்பாங்க. இது கைலோபாஸ்பேட் எழுபத்தோரு பர்சன்டேஜ் எஸ்சி எஸ்சின்னா சாலிட் கிரனட்ஸ், அதுக்காவது இந்த அரிசி மாதிரி இருக்கும். இது பார்த்தீங்கன்னா இதை பார்த்தீங்கன்னா ஒரு ரிசல்ட் நல்லாவே இருக்கும். இது எழுபத்தோரு பர்சன்டேஜ் அமோனியம் சல்ஃபேட் இருக்கிறதால நீங்கள் பார்த்தீங்கன்னா அடித்ததும் நீங்கள் மரம் செடி கொடி எல்லாமே காய ஆரம்பிச்சிடும். ஸோ அதுக்கு தான் இது பாப்புலர் ட்ரைன்னு சொல்லிட்டு இதனோட பேர். நீங்கள் அதாவது நீங்கள் வரப்புக்கு இதை நெல் வயல் நட்டிருக்கேன், நம்ம வரப்பு அடிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் ரவுண்ட் டாப், இந்த கைசல் இதெல்லாம் கொடுப்பாங்க. ஸோ கருடா இதெல்லாம் யூஸ் பண்ணுறதுக்கு கொடுப்பாங்க. இதை அடிச்சு பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் அதெல்லாம் எனக்கு வேணாம், நீங்கள் இந்த இதை கே பாப்புலர் ட்ரை கொடுங்க, இதுதான் எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா விவசாயியும் இதை கேட்டு வாங்கி இதை அடிச்சிங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரிசல்ட்டு நல்லாவே இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இருக்கிற தேவையில்லாத பில் உங்கள் கிணத்தோரமோ இல்லை வீடோரமோ இல்லை நீங்கள் பெரிய தோப்பு வச்சுருக்கீங்க, அந்த தோ தோப்பில் அதிக பில் முளைச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அடிக்கலாம்னு அடிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் நம்ம நடவு நட்டிருக்கோம், நடவு நட போகிறோம், வரப்பில் பில் அதிகமாக இருக்குது, நடவு நட்டு ஒரு கொஞ்ச நாளில் பார்த்தீங்கன்னா அது வந்து கயனி புல் அண்ட் புல் மூடிடும். அதனால் நம்ம என்ன பண்ணோம்னா இந்த களையை கட்டுப்படுத்து எப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மருந்தை வச்சு நீங்கள் ஸ்ப்ரே பண்ணீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நடவு நடுறதுக்கு ஒரு மூணு நாளைக்கு முன்னாடி நீங்கள் அண்டெல்லாம் கழிச்சிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் இதை ஸ்ப்ரே பண்ணீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களை வரப்பில் ஒரு பில்லு கூட இருக்காதுங்க, எல்லாமே செத்து போயிடும். நீங்கள் நடுவு நட்டு நடுவு நடுறதுக்காட்டி நடுவு ந நீங்கள் ந நடவு நட்டு ஒரு ஒரு பத்து நாளில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வரப்பு பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு பில்லு கூட இருக்காது, ஃபுல் அண்ட் ஃபுல் அப்படியே இருக்கும். இதை நம்ம ஆல்ரெடி கிணத்துல அடிச்சிருக்கோம். கிணத்துல அடித்து பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லா பில்லுமே செத்து போயிருச்சு. ப்ளஸ் இது மூஞ்சான்னு சொல்லிட்டு மூஞ்சானும் செத்துருச்சு. அது மட்டும் இல்லாமல் நமக்கு வந்து ஒரே டேங்க் வாங்கிட்டு வந்ததில் கொஞ்சம் அப்படியே மேலாப்பில் அடிச்சிட்டோம். பட பட்ட இடத்துலலாம் ஃபுல்லாக செத்து போச்சு. நம்ம என்ன பண்ணோம்னா, என்ன ஒரு தப்பு பண்ணுறோன்னா, நீங்கள் ஒரு டேங்க் ஒரு டேங்க் வீதம் வாங்கிட்டு வந்தீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு டேங்க் வந்து சீக்கிரமாக ஆகிடும். அதாவது நம்ம நல்லா நனையிற மாதிரி அடிச்சிங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதோ இப்போ இந்த பில் காஞ்சிருக்கு பார்த்தீங்களா, இந்த மாதிரி நுனியிலிருந்து வேர் வரைக்கும் உங்களுக்கு சுத்தமாகவே காஞ்சிரும். இதே உங்களுக்கு கிணத்துல வேப்ப மரம் இருக்குது, நொணா மரம் இருக்குது, துறிஞ்ச மரம் இருக்குது, சில மரங்கள்லாம் இருக்குது. இந்த இது எப்படிலாம் கிணத்துக்கு போகுதுன்னா பறவைகள் சாப்பிட்டு போகிற எச்சி எச்சியில இருந்து அது முளைஞ்சு வந்துடும். ஸோ நம்மளை அங்கே பிடுங்க முடியாது, வெட்டவும் முடியாது. ஸோ அதனால் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, நீங்கள் ஒரு ஒரு டேங்க் மருந்து கடையில் போய் இந்த மாதிரி கிணத்துல இந்த மாதிரி பில் மூடிட்டு இருக்குது, இந்த கிளைபோசெட் எனக்கு ஒரு டேங்க்கு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கொடுப்பாங்க. ஒரு டேங்க் வாங்கிட்டு வந்து நீங்கள் நல்லா கிணத்தை சுற்றி நனையிற மாதிரி அடிச்சிங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் செத்துரும். அது பார்த்தீங்கன்னா பத்து கிராம் பாக்கெட் பார்த்தீங்கன்னா பத்து லிட்டர் தண்ணியில் வாட்டர் வாட்டருக்குள்ள கலந்து அடிக்கணும். கிரனல்ஸ், அதாவது இது பார்த்தீங்கன்னா ஜவ்வரிசி மாதிரி வரும். ஜவ்வரிசி ப்ளஸ் இந்த அரிசி மாதிரி நீட்டி நீட்டாக வரும். குளுக்கோசோ பாஸ்பேட், அதாவது எழுபத்தொரு பர்சன்டேஜ் எஸ்ஜி, அதாவது சாலிட் கிரனட்ஸ் அப்படின்ற மெத்தடில் வரும். இதை நீங்கள் கேட்டு பயன்பெறலாம் எல்லா விவசாயம். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோவை நீங்கள் உங்கள் ஊரில் இருக்க சுற்றி இருக்கிற பெரிய பெரிய விவசாயிகள், விவசாயம் பண்ணுற அவங்க நிலத்துல சுற்றி பில்லு இருக்கும், இதை அடித்து பாருப்பா, இது நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களே ஒரு டைம் நீங்கள் அடித்து பார்த்துட்டீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்களே இதை ரெக்கமெண்ட் பண்ணுவீங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம வீடியோவை உங்கள் இருக்கிற சுற்றி இருக்கிற விவசாயிக்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலில் கொஞ்சமாச்சும் சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த விவசாயியை கொஞ்சம் அப் பண்ணி விடுங்க. அதுதான் நான் கேட்குறது, வேறு ஒன்றும் கேட்கல. அண்ட் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள், பெல் ஐக்கான ஆலில் போட்டுக்கோங்க. இது பார்த்திங்கன்னா நம்ம வரப்பில் அடிச்சிருக்கோம். வரப்பில் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரே பில்லு கூட கிடையாது. இதில் இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா பில்லாக இருக்கும். அப்படியே பார்த்தீங்கன்னா நடவு நட்டை இப்போ பார்த்தீங்கன்னா பச்சை கட்டிகிட்டு இருக்கு. ஸோ பட்டை பச்சை கட்டுறதுங்காட்டி நீங்கள் பார்த்தீங்கன்னா பில்லு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கீழே வந்து அந்த வயலோட போயிடும். அதனால் பார்த்தீங்கன்னா நீங்கள் களை பறிக்க சொல்லலாம். இதை ஒரு தனியாக ஒரு ஆள் வச்சு பிடுங்கி போடுற மாதிரி இருக்கும். ஸோ அந்த ப்ராப்ளம் இருக்காது உங்களுக்கு. இப்போ பாருங்கள், வ வரப்பு எவ்வளோ சர வ சைனிங்காக தெரியுது பாருங்கள். பில் தேவையில்லாத பில்கள் எதுவுமே கிடையாது. அதாவது நீங்கள் பக்கத்தில் வேறு ஏதாச்சும் பயிர் வச்சுருக்கீங்க அப்படின்னு பார்த்தனால பயிர் மேலே படக்கூடாதுங்க. முக்கியமானது இது மட்டும்தான். நீங்கள் வேறு பயிர் வச்சுருக்கீங்க, அந்த பயிர் மேலே படக்கூடாது. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் நடுறதுக்கு மூணு நாளுக்கு முன்னாடியே அடிக்கணும். நம்ம நட்டை பார்த்துக்கு அடிச்சுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது கண்டிப்பாக சாகா சாகும். பட் ஆனால் நட்டை நடுவுலாம் பட்டுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நடுவும் வேஸ்ட்டாக போயிடும். அது எல்லாமே பட்டு அதுவும் செத்து போயிருங்க. இது பார்த்தீங்கன்னா ஐம்பது நாள் ஆயிருச்சுங்க. நம்மளுக்கு வந்து கைனின் ஃபுல்லாமே இருந்தது. இந்த தன்றாங்கட்டை, சில பொன்னாங்கண்ணி, சிறுகீரை, அப்புறமேட்டுனா கோரை, இன்னும் நிறைய பில்கள் இருந்து அருகம்பில் இந்த மாதிரி நிறைய வேறு பில்லுலேருந்து திருவண்ணாமலையாம் பூண்டு இந்த மாதிரி நிறைய சொல்லுவாங்க. ஸோ நிறைய இருந்தது. நம்ம கயனி ஃபுல்லாமே இருந்தது. அது மட்டும் இல்லாமல் அடித்தேன் அடித்தது ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரு பத்து நாளில் ஃபுல்லாக காஞ்சுதுங்க. இது அடிச்சிங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐம்பது நாளுக்கு பயிர் வைக்கக்கூடாதுங்க. இது பார்த்தீங்கன்னா நம்ம கயனில் அடிச்சுட்டு நம்ம சேடை ஓட்ட சொல்ல இந்த கோரை கிழங்குகள், அதாவது கோரை கிழங்குகள் வந்து அடியிலேருந்து மேலே தண்ணி விட்ட பாத்துக்கு ஓட்டுற சொல்ல அலைஞ்சு மேலே வந்துச்சுங்க. இது பார்த்தீங்கன்னா எம்மா கைங்க பார்த்தீங்க, கணக்கிலே எண்ண முடியாதுங்க, எண்ணற்ற கைங்கள் வந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் நம்ம கைனியில் இவ்வளோ கோரை இருந்துச்சா அப்படின்னு சொல்கிறதுக்கே நம்மளுக்கு ரொம்ப இதுவாக இருந்தது. இப்போ ரெண்டு பயிராக நம்மளால் வெள்ளாமையே அறுவடையே பண்ண முடியல, அந்த அளவுக்கு கோரை வந்துடுச்சு. கோரை பாதி வயல் பாதியாக தான் இருந்தது, அந்த அளவுக்கு இருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா கோரை உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் எனக்கு கட்டு கட்டுக்குள்ளே வந்துருச்சு. அது மட்டும் இல்லாமல் ஒன்று ரெண்டு இருந்தது, அது வந்துட்டு அடியில் ரொம்ப அடியில் இருந்துச்சா என்னன்னு தெரில. அதுக்கப்புறம் அடிச்சு இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய கைனி ஃபுல்லாமே கோரை கிழங்குகளாக தான் வந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி வீடியோ உங்களுக்கு மேலும் மேலும் வேணும்னா நம்ம நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்களுக்கு தெரிஞ்ச விவசாயிக்கு இந்த சேனலை ஃபார்வர்ட் பண்ணுங்கள். Thank you.